அனைவருக்கும் பணிவான வணக்கம். 10 குறளையும் 10 முத்தாக்கி, அதுவும் கடலிலிருந்து ஆழ்ந்து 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 போய் முத்தெடுத்து முத்தாக்கி இங்கே வரிசையாக அடுக்கி வைத்திருக்கிறீர்கள். நான் அதை ஒரு நூல் எடுத்து அப்படியே கோர்த்து மாலையாக்கி உங்களுடைய கழுத்திலே போட்டு அனுப்பிவிடுவேன், அவ்வளவுதான். இதுல இன்னொரு சிறப்பு, வந்தவுடனே தலைவர் அவர்கள் ஒரு தீர்ப்பு சொல்லாகிவிட்டது. யாசகம், பிச்சை, அந்த வாய் இடுக்கு எல்லாத்தையும் தாண்டி சொன்னார்கள். எதை யாசிக்கிறோம்? அருளை யாசிக்கிறோம், அன்பை யாசிக்கிறோம், அறிவை யாசிக்கிறோம். ஆகவே அதை யாசித்தல் தவறில்லை. அவர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். சங்க இலக்கிய பாடலை சொன்னார். அற்புதமான சங்க இலக்கிய பாடல். எனக்கு இந்த சங்க இலக்கிய உடனே ஒரு கறக்கம் உண்டு. அதிலே ஒரு பறவை கூட்டம் அப்படியே கானகத்திலே பறக்கிறது பழத்திற்கு. கவிஞன் சொல்லுகிறான், அந்த மரத்தில் இருக்கின்ற பழங்கள் எல்லாம் முடிந்து விட்டது, சீசன் முடிந்து விட்டது, இந்த பறவைகள் அங்கு போய் சேர்கிறது இல்லை, திரும்பி வருகிறது. திரும்பி வருகின்ற சொல்லுகின்ற அந்த சொல் தான் ஆழமுடையது. அந்த மலையில இருக்கின்ற குகையில் இருக்கின்ற அந்த குகைகளில் இருக்கின்ற அந்த சோகம், அந்த குகையில் கூட அழுகிறது என்று சொல்கிறார். பசியில் அல்லவா போகிறது பறவைகள், பழம் இல்லாமல் என்னுடைய மலையிலிருந்து பசியோட போகலாமா இந்த பறவைகள் என்று கண்ணீரோடு அவன் கவிதை படைத்திருக்கிறார். அப்படி இரக்கம் வருகின்ற பொழுது நாம் கொடுக்கிறோம். அதுதான் அதில் நுட்பம். இரக்கம் இல்லையா, கொடுப்பில்லை. ஐயா சொன்னார்கள், நான் ரசித்து கேட்டேன். அதாவது முட்டை கொடுக்கலாம், கோழி கொடுக்கலாம், குஞ்சு கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம் என்று அடுக்கிக் கொண்டே இருந்தார்கள். கவியரசு கண்ணதாசன் ஒரு வார்த்தை சொல்லுவார், கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் குஞ்சு வைத்தவன் யார், அவனே இறைவன் என்று சொல்வார். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் கொடுக்கின்ற பொழுது முட்டை இருக்கின்ற கோழியை பார்த்து கொடுத்து விடுங்கள், முட்டையும் போய்விடும், கோழியும் தர்மத்துக்கு போய்விடும். அப்படிப்பட்ட சிந்தனை சொன்னார்கள். என்னோடு படித்த அருமை டிவோ அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். எனக்கு ஒரு புதுக்கவிதை சிந்தனை வந்தது. எப்பொழுதுமே கவிஞர்களுக்கு சிந்தனை கொடுக்க வேண்டும், தான் சிறந்த பேச்சு. அவர்கள் சொன்னார்கள், கடன் வாங்காதீர்கள் என்று பேங்க் அதிகாரிகளுக்கு தடை போட்டார்கள். கடன் வாங்கி விடாதீர்கள், அவர்கள் கடன் கொடுப்பார்கள், நீங்கள் கடன் வாங்காதீர்கள் என்ற ரெண்டு முரண்பட்ட இயக்கம் இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. அப்படி சொல்லுகின்ற பொழுது நான் பார்த்தேன், ஒரு புதுக்கவிதை வந்தது. இந்த குருவிகள் எல்லாம் ஆனந்தமாக தூக்கணாங்குருவி கூடு கட்டி ஆனந்தமாக தூங்குகிறது. அது எப்படி? எந்த வங்கியும் அவர்கள் கடன் வாங்கவில்லை. அதுதான் செய்தி. மாறுபட்ட சிந்தனை ஓட்டத்தை தந்தார்கள். இங்கே கடிகை தம்பி அண்ணா இருக்கிறார். அவர் அற்புதமாக சொன்னார், இது ஒரு பட்டிமன்ற அரங்கம் போல போகிறது என்று. கிடையாது, திருக்குறள் முதலிலிருந்தே பட்டிமன்ற அரங்கம் தான்.
நீங்கள் நினைத்து பாருங்கள், கல்வி என்று ஒரு அதிகாரம் போட்டான், கல்லாமை போட்டான், செங்கோன்மை என்று போட்டான், கொடுங்கோன்மை போட்டான், இரவு என்று போட்டான், இரவச்சம் போட்டான், நட்பு என்று போட்டான், தீ நட்பு போட்டான். வரிசையாக சொல்லலாம். எனக்கு வயதாகிவிட்டது, நினைவுகள் குறைவு. இதுல இன்னொரு சிறப்பு இருக்கிறது. நான் நீங்களெல்லாம் பெரிய அறிஞர் பெருமக்கள் பேச போகிறார் என்று நிறைய புத்தகம் படித்தேன், இன்றைக்கும் படிக்கின்ற மாணவன். அதில் ஒரு கொட்டேஷன் போட்டிருக்கிறான். கடலிலே கப்பல் மிதக்கிறது, கடலிலே கப்பல் மிதக்கும் வரை கடலை விட வலிமையானது. கடலிலே கப்பல் மூழ்க ஆரம்பித்து விட்டால் கடல் வலிமையானது. அதை போன்றுதான் இந்த இரவு என்ற அதிகாரமும் இரவு என்ற அதிகாரமும். உங்களுக்கு எந்த நிலையில இருக்கிறீர்கள்? மூழ்கிறீர்களா, நிற்கிறீர்களா? நீங்கள் தெம்பா இருந்தால் யாசகத்துக்கு போக மாட்டோம். ஐயா அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். அந்த அந்த நுட்பத்தை பார்த்தேன். விவேகானந்தன் சிக்காகோவிலே பேசிவிட்டு சொல்வான், எங்கள் நாடு ஏழைகள் நாடு, பிச்சை எடுக்கின்ற நாடெல்லாம் தான் சொல்கிறார்கள், அது தவறு. நாங்கள் ஞானத்தை தர்மம் செய்கின்றவர்கள். ஞான வேள்வியை உலகத்துக்கு கொடுக்கின்ற தேசம் இந்திய தேசம். அந்த தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு ஒரு அடி அடிப்பான். எப்படின்னா ஒரு கொட்டேஷன் போடுவான், தமிழ் சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்து பாரியினுடைய பரம்பு மலையினுடைய ஒரு உவமையை சொல்வான் ஆங்கிலத்தில். பாரியினுடைய பரம்பு மலையில் இருக்கின்ற பலாப்பழம் தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற பலாப்பழத்தில் எல்லாம் இனிமையானது என்று எங்கள் தேசத்திலே சொல்வார்கள். ஏனென்றால் அந்த மன்னன் உழைத்து உழைத்து சாப்பிடுகின்றவன். ஆகவே உழைத்து சாப்பிடுகின்ற பொழுது அவனுக்கு இன்பம் அதிகம், அந்த மரத்துக்கும் இன்பம் அதிகம், அந்த பலாவுக்கும் இன்பம் அதிகம் என்று சொல்வார். ஆகவே கூழை நீங்கள் உழைத்து சாப்பிட்டாலும் அது இன்பமாக இருக்கும். நல்ல வேலை செய்துவிட்டு ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஒரு டீயை வாங்கி குடித்தால் ஆனந்தமாக இருக்கும். பைய தலையை திறந்துக்கிட்டு ஒரு டீ கடன் கொடுங்க என்றால் அது இன்பம் இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு நுட்பம் இருக்கிறது இதற்குள்ளே. இரவு சொன்னான், இரவச்சம் என்று சொன்னான் உடனே நான் பயப்படவில்லை. எல்லோரும் வாழ்க்கையிலும் வரும். ஒரு ஆங்கில கவிஞன் சொல்லியிருக்கிறான். இங்கே ஆங்கிலம் எனக்கு தெரியாது சொல்வதற்கு, அற்புதமா இங்க படித்ததில் நான் நிறைய நூல்களை புரட்டிலே சொன்னேன். அவன் இதற்கு ஒரு தீர்ப்பு சொல்கிறான். இந்த அதிகாரங்கள் இப்படி முரண்பட்டு இருக்கிறதேயே நிறைய சொல்கிறான். அவன் நிறைய அதிகாரம் ஆங்கிலத்தில் எழுதிவிட்டு கடைசியில கூட்டல் போட்டு ஒரு முடிவு சொல்கிறான். இரவு என்றிருந்தால் பகல் இருக்கும், பகல் என்றிருந்தால் இரவு இருக்கும். இந்த இரண்டும் சேர்த்துதான் ஒரு நாள். அதை போன்றுதான் இரவு என்றும் இரவு என்றும் சேர்த்துதான் மனிதனுடைய வாழ்க்கை என்று சொல்கிறான். இதுதான் அந்த நுட்பம். அந்த கவிதையை படிக்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப பரவசங்கள் வந்தது. ஏனென்றால் இன்றைக்கு காலையில் ஐயாவிடம் பேசினேன், அவரிடம் பேசினேன். அவர் என்னோடு படித்தவர் தான். படிக்கின்ற பொழுது இவ்வளவெல்லாம் உற்சாகம் எல்லாம் சொல்லி பாடம் எடுத்ததே கிடையாது. அவரே படுத்து உறங்கி கொண்டிருப்பார். இப்பொழுது பார்த்தால் எனக்கு உற்சாகம் வந்து விட்டது என்று கூச்சல் போடுகிறார். என்ன என்றால் அந்த வள்ளுவரை உள்வாங்க உள்வாங்க என்று அவருக்கு ஆனந்தம் இருக்கிறது.
அது ஒரு சிறப்பு குரலுக்கு. எனக்கு மற்ற மேடைகளில் பேசலாம் அப்படி வராது. ஒரு ஆனந்தம் வரும், ஈகின்ற ஆனந்தம், கொடுக்கின்ற ஆனந்தம், பேசுகின்ற ஆனந்தம். அந்த மகிழ்ச்சி வந்தவுடன் ஒரு உற்சாகம் வந்து விடுகிறது. அதில் மிக நுட்பமான ஒரு செய்தி, கி. ராஜநாராயணன் அற்புதமாக நிறைய கதை எழுதியிருக்கிறார். கீரா கரிசல் காட்டு மண். அதிலே கண்ணீர் வருகின்றவர் அவர் ஒரு கதை எழுதுவார். உண்மை நடந்த நிகழ்வு. அவருக்கு தெரிஞ்ச கிராமத்தில் ஒரு செல்வந்தர் இருந்தார். நாலஞ்சு பிள்ளைகளோடு இருந்தார். பெரிய ஜமீன்தார் வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் கெட்டு போகிறார். மதுரையில வந்து இருக்கிறார், வந்துட்டார். இவர் பக்கத்து கிராமம். இவர் ஒரு நாள் மதுரைக்கு கோயில் கும்பிட போகிறார். கோயில் முன்னுக்கு தான் பிச்சைக்காரர்களுடைய கூடாரம். அதுல மாற்று கருத்து கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அச்சமில்லாமல் பிச்சை எடுக்கின்ற ஒரே இடம், இரவச்சத்தை தகர்க்கின்ற ஒரே இடம் தேவாலயங்களும் கோயிலும் தான். நான் சொல்வதை வருத்தப்பட்டு விடக்கூடாது. வள்ளுவன் அச்சம் அச்சம் என்று எழுதுகிறானே, அங்கே ஏதாவது அச்சம் இருக்கிறதா அவர்களுக்கு? உலகத்தில் அச்சம் இருக்கிறதா? கிடையாது. அதை பார்த்துதான் நம்ம இரவச்சம் எழுதினானோ என்னவோ எனக்கு தெரியாது. அப்படி அந்த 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 நெருக்கடியான அந்த கோயிலுடைய பிச்சை எடுக்கின்ற முறையை பார்த்து விட்டுதான் வள்ளுவனுக்கு கூட வருத்தம் வந்திருக்கும். ஏனென்றால் வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தால் தெரியும், புத்த பிட்சு இந்திய தேசத்திலிருந்தே புத்த மதம் விடைபெறுகிறது. ஸ்மித் என்கின்ற உலக வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறான், இந்த புத்த மதம் இந்தியாவிலிருந்து ஏன் விடைபெறுகிறது என்றால், இந்தியாவிலே அன்றைக்கு 30 கோடி 20 கோடி தான் ஜனத்தொகை, அதுக்கும் கீழே தான் ஜனத்தொகை. இங்கே 1 லட்சம் பிச்சைக்காரர்கள் இருந்தார்கள், புத்த பிச்சைக்காரர்கள். எங்கே போனாலும் தங்கம் சரணம் என்ற பிச்சை ஓசையை கேட்டுக் கொண்டிருந்தது. பிச்சை எடுக்கின்ற கூட்டம் பிரித்தவுடனேயே இந்த மதம் இந்தியாவிலிருந்து விடைபெற்றது என்று எழுதியிருக்கிறார். மறக்க முடியுமா? மறைக்க முடியுமா? வரலாறு. பிச்சை எடுப்பு ஒரு மதம் எழுதி இந்திய தேசத்திலே இந்திய நாட்டிலே பிறந்த மதம் புத்த மதம். புத்தனை வணங்காத நாடு கிடையாது. சீன நாளும் ரஷ்ய நாளும் எந்த நாடு உலகத்திலே பெரிய மதம் புத்த மதம். எந்த பிரச்சாரரும் கிடையாது. இன்றைக்கு கோடிக்கணக்கான தங்க பீடங்களே இருக்கிறது பெரிய பெரிய புத்த கோயில்கள். அப்படி இந்தியாவில பிறந்த ஒரு சாதாரண சித்தார்த்தனை இன்றைக்கு வணங்குகிறார்கள் என்று சொன்னால் அவனுடைய கொள்கை இங்கே தோற்று போகிறது பிச்சை எடுப்பதிலே. அதான் முக்கியம். அச்சம் இரவச்சம் அவர்களுக்கு இல்லை. அச்சப்பட்டிருந்தால் இன்றைக்கு புத்த மதம் இருந்திருக்கும். அதான் அவன் எழுதுகிறார். இரவச்சம் என்று ஒன்று இந்த புத்த பிச்சுகளுக்கு ஏன் இல்லாமல் போனது? திருக்குறளை படிக்கவில்லை. படிக்க வேண்டும். இதிலே என்னுடைய உள்ளத்திலே கலந்த சிறந்த சிந்தனைகளை சிலர் சொல்லிவிடுகிறேன். அதில் எனக்கு குறித்து நேரம் இல்லை. நான் நிறைய கட்டுக்கட்டா கொண்டு வந்தேன். எந்த பெரிய அறிஞர்கள் பேசுகின்ற சபை கெட்டு வைத்திருந்தாலும் 2 பாயிண்ட் சொல்ல முடியும். இதுல எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இது, ஒரு சங்கலிக்க பாடல் ஒரு காட்சி சொல்கிறான். ஒரு புலவன் வறுமையிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஐயா சொன்னார்களே, புலவர்கள் வறுமையாளர்கள் தான். காட்டை கடக்கணும், பெரிய மணல் வெளி, ஒரே ஒரு நெல்லி மரம், ஒற்றை நெல்லி மரம் நிற்கிறது. இவன் தள்ளி இருந்து பார்க்கிறான், அந்த என்ன மரம்? நெல்லி மரம். தாகமாக இருக்கிறது, குடித்தால் பிழைத்துக் கொள்வோம். தாகம், அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டால். சங்க இலக்கியத்தில் அதற்கு என்ன தலைப்பு தெரியுமா? அறம் தரும் நெல்லிக்காய், அறத்தை தருகின்ற நெல்லிக்காய், அவனை உயிர் வாழ செய்கின்ற நெல்லிக்காய். மரத்தை பார்த்து விடுகிறான், எப்பா நம்ம இன்னைக்கு இதை சாப்பிட்டு படுத்து போயிடலான்னு வேகமா நடக்கிறான். இவன் கிட்ட வந்தோன்னா மேல இருந்து ஒரு நெல்லிக்காய் வேகமாக விழுகிறது. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்ப விழுந்துட்டு நம்ம ஏறி பறிக்க முடியாது, பசி. அப்படி ஓடி போய் அது உருண்டு ஓடுது. இவனும் கொஞ்ச தூரம் ஓடுதான், அங்க 3 புலிக்குட்டிகள் கிடந்து விளையாடுகிறது. இந்த நெல்லிக்காயை பிடிப்பதற்கு ஓடி வருகிறது. இவனுடைய நிலை என்ன ஆயிற்று? புலிக்குட்டி, நெல்லிக்காய், இவன் கரையில உள்ள போகல, கீழே அந்த பள்ளத்துல இறங்கல. இறங்குனா அங்க புலி இருக்கும், இருக்கலாம், நமக்கு எதுக்கு வம்பு நிற்கிறான். அதுதான் அச்சம் என்று சொல்கிறார். நீங்கள் யாசகம் செய்கின்ற போது இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற போது அச்சம் ஏற்படும். அந்த கீரா கதைக்கு நான் வருகிறேன். அந்த கீரா என்ன சொல்கிறான், அந்த ஊருக்கு வருகிறான், மதுரைக்கு வந்து அவன் பார்க்கிறான், தாடி வைத்துட்டு ஒரு பெரிய ஆள் இருக்கிறார். கீராவுக்கு சந்தேகம், நம்ம பக்கத்து வீட்டு ஜமீன்தார் இல்ல இருக்கு. பைய கிட்ட போகிறார், போய் தள்ளி நின்று திடீரென்று அவருடைய பெயரை சொல்கிறார். பெயர் சொல்லி கூப்பிடுகிறார். இவர் யார் என்று இப்படி திரும்பி விடுகிறார். கீரா சொல்கிறார், ஐயா நீங்களா? சத்தம் போடுறார், என் பிள்ளைகளை என்னை விட்டு விட்டு நான் நெருக்கடி ஆகிவிட்டேன். இந்த கோயில் திண்ணையில எடுத்து தான் சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னுடைய ஊரிலே போய் சொல்லிவிடாதப்பா என்று கையை பிடிக்கிறார். கீரா சொல்கிறார், நான் உயிர் போனாலும் சொல்ல மாட்டேன். உங்களுடைய இந்த நிலையை பார்த்து என்னுடைய கண்களிலே கண்ணீர் வருகிறது. இது நிச்சயமாக நான் என்னுடைய கதையிலே எழுதி கொள்ளுவேன், அதுக்கு அனுமதி கொடுங்கள் என்கிறார். கொடுத்து விடுகிறார். புகழ்பெற்ற கதை, கண்ணீர் வரும். அந்த ஒரு நிலை, உயர்ந்து வாழ்ந்தவன் தாழ்ந்து பிச்சை எடுக்கின்று வருகின்ற பொழுது அவனுக்கு ஏதப்பா அச்சம்? அச்சம் இருக்கிறது என்கிறான். பிச்சை எடுக்கின்ற பொழுதும் அச்சம் இருக்கிறது. பார்த்து விட்டான் அல்லவா இவன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அதிகாரத்தை வள்ளுவன் இரவச்சம் என்று தலைப்பு போட்டு அற்புதமாக அமைத்திருக்கிறான். இதுல இந்த அற்புதமாக ஒரு இந்த தோணி கதையை சொன்னார்கள். அந்த தோணி கதையை சொல்கின்ற பொழுது எனக்கு பெரிய ஆச்சரியம் உண்டு. பாரதியை அந்த பாடலை பார்த்து விட்டு தான் பாடினார். சிந்து நதியின் நிலவிலே சேரன் நன்னாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டு செய்து, அவன் தெலுங்கு பாட்டு தான் கேட்டான், கேரள பெண் தான் கேட்டான், ஓட்டி விளையாடி மகிழ்வோம். இந்த பாடலை வச்சு 3 உரைகள் இருக்கு. இந்த முட்டைக்குள்ள கோழி, கோழிக்குள்ள முட்டை என்ற உரை மாதிரி. எப்படின்னா, வள்ளுவன் 3 இடத்துல படகு சொல்லுதான். ஒன்று தெப்பம் என்று சொல்கிறான், ஒன்று தோணி என்று சொல்கிறான், ஒன்று சிறு பாய் மரக்கப்பல் என்கிறான். இந்த மூன்றையும் கடல்ல அவன் விட்டு என்ன செய்யானா, நீங்க எங்க போனாலும் கடவுளை கிடக்கணுமா தெப்பத்தில் ஏறிக்க, பிச்சைக்காரன் மட்டும் இந்த மரக்கலத்தில் ஏறு கலம். ஏன் படகுல ஏறு? படகுல ஏன் ஏறுன்னா, படகு அவன் மட்டும்தான் போவான், பொருள் எழுதுவான். மரக்கலத்துல நிறைய பேர் இருப்பான், படகுல ஒண்ணு ரெண்டு தான். இவன் பிச்சைக்காரன் ரெண்டு பிச்சைக்காரன் இருப்பான், தள்ளிட்டு போறான் கடலுக்குள்ள. அங்க பாறை இருக்கு. இவனுக்கு பாறையை பார்ப்பானா பசியை பார்ப்பானா? பாறை மோதும். ஏன் இருக்கவன் இல்லைன்னு தவாரம் மோதும், மூழ்கி செத்துருவான். அம்மா மூழ்கி செத்துருவாங்க தெரியுமா? உரையாசிரியர் சொல்லுதான், படகுல வந்தான் செத்து போறான். இதெல்லாம் இப்போ நேற்று ஒரு உங்க கவிதையில ஒரு அம்மா எழுதுனாங்க, தமிழக அரசு மத்திய அரசு அவர்கள் சொன்னார்கள், கவிதையிலே சொன்னார்கள், எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும். நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்ன நிறைவேற்ற சொல்லுவாங்க? கடலிலே போவதற்கு கடல் ஆம்புலன்ஸ் விட வேண்டும் என்றார். நிறைய பேர் கைத்தட்டி வரவேற்றார். புதிய சிந்தனை, கடல் ஆம்புலன்ஸ், அது எங்கேயோ கேரளத்தில் இருக்கிறது. இதெல்லாம் சான்று காட்டினார்கள். நான் ரசித்தேன். அந்த கடல் ஆம்புலன்ஸ் மாதிரி இந்த படகு ஏன் மாறவில்லை என்று எண்ணி பார்த்தேன். காரணம், பிச்சை எடுக்க வந்த படகு மூழ்கிதான் போகும். அவனை தளர்ந்துள்ள படகுக்குள்ள கிடக்கான், தரணா இருப்பானா, தெம்பா இருப்பானா? ஆனால் இதே பாடலை மாற்றி கடவுள் வாழ்த்திலே வள்ளுவன் சொல்வான், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனை அதை உருவகம் என்று சொல்வான், தெப்பமாக சென்று விடுவான். இந்த கடவுள் விட்ட அவர் தெப்பமா போயிடுவார், அங்க படல்ல மொழி சேர்த்துவார். மாற்றி முரண்பட்ட ஓமைகளை காட்டுகின்ற அழகை நான் ரசித்து பார்த்தேன். அந்த ஓமைகளில் இறுதியாக ஒரே ஒரு கருத்தை சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். இதிலே இங்கே பேசியவர்கள் அத்தனை பேருமே அத்தனை முத்துக்கள் ரத்தன தங்கங்கள் தான். எந்த சிந்தனையை விட அவர்கள் அற்புதமான ஒரு சிந்தனை கொண்டு வந்தார்கள். நான் அதை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தேன். போன தடவை ஐயா தாடி வச்சு அந்த தாகூர் மாதிரி கருத்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். நான் சற்று முரண்பட்டு வாதம் செய்தேன். அது தவறு, என்னுடைய தவறு. ஆனால் இன்றைக்கு நான் படித்து விட்டு சொல்கிறேன், நீங்கள் ஔவையாருடைய மூன்றையும் வரிசையாக சொன்னீர்கள். ஐயமிட்டு முன் சொன்னீர்கள், அதற்கு முன்னாலே உள்ள சொன்னீர்கள், அதுக்கு முன்னாலே உள்ள சொன்னீர்கள். நான் நீங்கள் இப்படி சொல்வீர்கள் என்று நான் நிறைய நூலை படித்து விட்டு எழுதி வைத்திருக்கிறேன். பாரதி சொன்னான், வருவதை மகிழ்ந்து உண். அத்தனை பேரையும் சேர்த்து சொன்னான், வருவதை மகிழ்ந்து உண். பிச்சை எடுத்தா பிச்சை எடுக்காம இல்லையா என்று அவன் சொல்லவில்லை, வருவதை மகிழ்ந்து உண் என்று சொன்னான். அந்த வருவதை மகிழ்ந்து உண்டு வாழ்வோம் என்று சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.